அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வெள்ளிக்கிழமைங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பாக்கு ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கிலோ பாக்கு எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க வியாபாரிகள், ஏலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இதுலிங்க காய்ந்த பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு வரைக்கும். சாலி பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முந்நூற்றி முப்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ முந்நூற்றி எண்பது ரூபா வரைக்கும். பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எண்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் வரைக்கும். பாக்கு காய்ங்க, அதாவது நம்ம பச்சைக்காய் வந்துங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபது ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குதுனாங்க, நம்ம பவானியில் இருந்துங்க கவந்தப்பாடி போகிற ரோட்டில் பூலப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் அண்ணா சிலைக்கு எதிர்த்த மாதிரி செயல்பட்டு இருக்குதுங்க. பாக்கு வியாபாரிகள் வந்துங்க ரெண்டு மணி வரைக்கும் வந்து ஏலம் கூறலாமுங்க. பாக்கு விவசாயிகள் வந்துங்க காலையில் பதினோரு மணிக்குள்ள வந்து பாக்கை கொண்டு வந்து நீங்கள் மண்டியில் வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் லாட் நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க. முதல் முறையாக நீங்கள் யாராவது பாக்கு விற்க இந்த மண்டிக்கு வர்றீங்கன்னா வரும்போது உங்களுடைய ஆதார் அட்டையும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலும் ஜெராக்ஸ் வந்துங்க அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி கொடுத்துருக்கிற மாதிரி தெளிவாக எடுத்து வந்துருங்க. எல்லா அமௌண்ட்டுமே வந்து உங்கள் வங்கி கணக்கு தான் வருங்க. மேலும் நீங்கள் யாராவது வந்து இந்த மண்டியில் இன்றைக்கி பாக்கு விற்றுருந்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த பாக்கு என்ன விலைக்கு போச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க பாக்கு ஒரு மரத்தில் அறுவடை பண்ணுறதுக்கு எவ்வளோ கூலி கேட்குறாங்க அப்படிங்கிற தகவலை கீழே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.